வாய்ப்புண், வயிற்றுப்புண், ரத்த சோகை, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கா? பசியே இல்லாமல் கஷ்டப்படுறீங்களா? அப்போ இந்த மாதிரி மணத்தக்காளி கீரை சூப் செஞ்சு சாப்பிடுங்க. இது ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 டீஸ்பூன் அரிசி எடுத்து தண்ணியில் நல்லா 10 நிமிஷம் ஊற வச்சு தண்ணியில் பால் மாதிரி பிழிஞ்சு அரிசி தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அரை மூடி தேங்காவை மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி திக்காக தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. அரிசியை அடித்து வச்சுருக்கிற தண்ணியை எடுத்து வச்சாச்சு. இப்போ தேங்காய் பாலும் நல்லா திக்காக எடுத்து வச்சாச்சு. மணத்தக்காளி கீரையை இந்த மாதிரி பொடிசாக நறுக்கிக்கோங்க. ஒரு வெங்காயம், 2 தக்காளி, 4-5 பச்சை மிளகாய். இப்போ எண்ணெய், கடுகு, சீரகம் தாளிச்சதும் இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. லைட்டாக வெங்காயம் தக்காளி வதங்கினதும் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், மணத்தக்காளி கீரையை போட்டுக்கோங்க. இப்போ அரிசி தண்ணியில் இந்த மணத்தக்காளி கீரை நல்லா வேகட்டும். கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகும் போட்டு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டு கீரை வெந்ததும் கடைசியாக திக்கான தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றிட்டு கொதிக்க விட வேண்டாம். நுர தள்ளதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ சூப்பரான மணத்தக்காளி கீரை சூப் ரெடி. வயிற்று புண்ணுக்கு ரொம்பவும் நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணலாமே. Thank you.